எதுக்கு சொன்னேன்னா, இப்போ நான் பத்து பேர், சரி நாலு பேர் இருக்கா அந்த ரூமில்.
ஆ
ஆ பிரச்சனை நடக்கும் போது நான் என் வீட்டில் இருக்க உங் உங்கள் உங்களை நம்பி தானே அங்கே உட்காந்துருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும். இல்லை அடுத்தவனை நம்பி நாங்கள் அங்கே உங்கள் இந்த வீட்டில் உட்காந்துருக்கோமா?
நீ தைரியம் சரி நல்லா.
ஆ தைரியசாலிக்கு சொல்லலை நான்.
ஆ
உங்களை நம்பி தானே இந்த வீட்டில் உட்காந்துருக்கு.
ஜெர்சா இரு ஜெர்சா வெயிட்டாக வே நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்தையில் இருக்கோம் போட்டு பொம்பளை பிள்ளைகளு. உங்கள் மாவாளும் நானும் மாத்திரம்தான் இந்த வீட்டில் ஒத்தையில்.
ஆ அதுக்கு ஆ
ஆ அப்போது ஒரு ஆம்பளை பக்கத்தில் அஞ்சு பேர் இருக்கானுங்க.
ஆ ஆ
ஏதோ ஒன்று எனக்கு பிரச்சனை ஆகுது, நான் யாரை கூப்பிடணும்? எவனை கூப்பிடணும்?
நீ தான் சொன்ன நான் கூப்பிட மாட்டேன்.
யாரை கூப்பிடணும்? எனக்கு இதுக்கு ஆன்சர் மீ.
இப்போ நீ தான் எல்லாம் சமாளிச்சிருவேன்ட்டு இப்போ சொன்னால.
சமாளிப்பேன், நான் சமாளிப்பேன். நான் பொ பொம்பளை பொம்பளையா நான் உட்காந்துருக்கேன். என்கிட்ட வந்து எதுவும் பண்ணுதானா நான் எடுத்து சொருவ தான் முடியும். கத்தி எடுத்து சொருவேன். இல்லைன்னா உங்களை அன்னைக்கு இழுத்தேன் பாருங்க, அதே மாதிரி நாளையில இழுப்பேன்.
இப்போ நான் நான் இல்லைன்னு நான் நான் இல்லைன்னு வச்சுக்கோயேன்.
வெயிட் வெயிட். சரி இல்லைன்னா சொல்லுதேன், இல்லைன்னா நான் கொன்றுவேன், நான் கொன்றுவேன்.
அதான் நான் கொண்டு
நீங்கள் இருக்க போய் தான் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுதேன், இல்லைன்னா நான் கொன்றுவேன்.
தைரியம் சொல்ல கொண்டு.
ஏன்னா ஏன்னா என் பிள்ளையும் என்னையும் நான் பாதுகாக்கணும்னா நான் அப்படி தான் பண்ண முடியும். ஏன்னா இவனுங்க வந்து ஆம்பளைட்ட நின்று எதிர்த்து போராட முடியாதுல்ல.
ஆ சரி. ம்
அப்போ தா தனக்கு ஒரு தான் மானத்துக்கு ஒரு பிரச்சனை வருது.
பாத்துக்கோங்க.
ஹலோ, பிரச்சனை தா மானத்துக்குன்னு பிரச்சனை வந்தால் எல்லாரும் என்ன செய்வாங்களோ அதை செய்ய தான் செய்வாங்க. உங்களை மாதிரி வந்து விட்டுட்டு ஓடி போயிட்டு உட்காந்துருக்க மாட்டாங்க அப்படி.
ஏன் விட்டுட்டு போனா? ஃபோன் பண்ணா பிற போனேன் பிற ஃபோன் பண்ணா வந்தா நான் விட்டு போனேன் வந்தோம்ல.
ஆ அப்புறம் அப்புறம் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு என்ன மயிருக்கு கேட்கீங்க? ஆ தெரியுதுல்ல.
ஆ
இப்போ
அப்போ அந் அப்புறம் என்ன
தெரியுதுல
எதுக்கு அப்புறம் ஓடி பண்ணி
கிராஸ் கொஸ்டின்னு பாரு ஜெர்சா.
திறந்துல திறந்துல
அப்புறம் எதுக்கு ஜெர்சா கிராஸ் கொஸ்டின் பண்ணுதாரு?
திறந்துல திறந்துல திறந்துல
உன் கண்ணு அடிக்க தெரியுது எனக்கு.
மானங்கட்ட ஜென்மம்.
இப்போ நான் அதை சால்வ் பண்ணிருக்க வேண்டியதானே?
பெரிய பேச்சு மயிர் மாத்திரம் பேசுறதுக்கு வராரு இருந்தால.
திறந்து திறந்துல ஆண்டு
ஆஞ்சதுலால அடுத்தவன் பேச்சை கேட்டு கேட்டு நாசமாக போயிட்டே இருக்காரு, வேற ஒன்றும் கிடையாது. தான் பிள்ளைகளு தான் குடும்பம் நினச்சானுங்கன்னா அவனுங்க எப்படி வேணாலும் இருந்து இது பண்ணுவானுங்க.
இப்போ வரைக்கும் ராஜேஷ் சித்தப்பா உங்க கூட தான் படிச்சவ, படிக்க கூட இல்லை உங்க ஃப்ரெண்டு.
ம்
நாய் குண்டி கழுவிட்டு பூனை குண்டி கழுவிட்டு இருக்கே.
இப்போ ரவி சித்தப்பா குறை இல்லாம தானே இருக்கீங்க?
அதான் அது அது உங்கள் அம்மா பேர் அது சொல்ல, உங்கள் அம்மா பேர்
என்ன வேலைக்கு போக சொல்லுதாருலா?
உங்களுக்கு தெரியணும்
நீ கம்ப
ஆ ஆமாம் இருப்பேன்.
இருக்காத உங்களுக்கு தெரிஞ்சவங்க
அதெல்லாம் தெரியும் எனக்கு.
ஓய் என்ன வேலைக்கு போக சொல்லுதாருலா?
நீ என்ன நீ சொல்லி நான் கம்பன ஆளு.
ஒரு நிமிஷம், நான் வேலைக்கு போகிறேன். உங்கள் மவளை பார்த்துக்கோங்க வீட்டில் உட்காந்து.
ஆ சரி ஓகே. ஆ ஆ அது
ம் ஆனால் என் பிள்ளைக்கு பக்கத்தில் ஆள் இருக்கணும் பார்க்கறதுக்கு.
நான் இருக்கேன் நான் இருக்கேன் ஆ நான் இருக்கேன்
நான் வேலைக்கு போயிடுவேன். ம் ஜெர்சா கேட்டுக்கோ, மூணு நேரமாக சாப்பாடு பண்ணி தரணும் உனக்கு, டிஃபன் பாக்ஸ் பண்ணி தரணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டு வேலையை
ஆ நான் இருக்கேன். ஆ
தொழில் செய்யணும்.
வீட்டு வேலை ஒரு வேலை பாத்திரம் விளக்குறதுலேருந்து துணி துவைக்கணும், வீடு தூக்கணும், க்ளீன் பண்ணணும், எல்லாம் பண்ணணும்.
ஆ ஆ ஆ இப்போ ஏன்?